ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வித்யா சத்யன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு சிவம் அத்தியாயம் ரெண்டு பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நான் போன வீடியோலேயே சொன்ன மாதிரி, நான் போன வீடியோவில் கேட்டிருந்த அந்த தம்ப்நெயில், அந்த கோபுரங்கள் எந்த கோவிலோடது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். That is, அது எந்த கோவில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து சத்யநாராயணன் அப்படிங்கிறவங்க வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அது வந்து திருவண்ணாமலை கோபுரம் தான். அவர் வந்து ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணதுனால அவரோட பேரை ஃபஸ்ட்டு சொன்னேன். ஹேமலதா அப்படிங்கிறவங்களும் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த தம்ப்நெயிலில் நீங்கள் பா நீங்கள் பார்த்துருப்பீங்க, that is நிறைய சுவாமி பிக்சர்ஸ் இருக்குது. அதில் ஏதோ ஒரு கார்னரில் ஒரு சிவனும் இருக்கார். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இடது பக்கம் இருக்கார், மேலே இருக்கார், கீழே இருக்கார், வலது பக்கம் இருக்கார் இருக்கார் இல்லை நடுவில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறதுக்கு பதிலாக பெட்டர் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை மார்க் பண்ணி நீங்கள் கமெண்ட் செஷனில் ஆட் பண்ணாலும் சரி, இல்லை அது ரொம்ப பெரிய வேலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் வந்து எங்கே இருக்காருங்கிறத மார்க் பண்ணலாம். That is இடது பக்கம், வலது பக்கம், நடுவில், மேலே, கீழே, சைடில், கார்னரில் அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லி கூட நீங்கள் கமெண்ட் செஷனில் சொல்லலாம். ஸோ இன்னத்த பசில் அந்த பிக்சர்ஸில் சிவன் எங்கே இருக்கார் அப்படிங்கிறது தான். சரி, நம்ம அத்தியாயம் ரெண்டுக்கு வரலாம். அந்த அத்தியாயம் ரெண்டு வர்றதுக்கு முன்னாடி நான் ரெண்டு விஷயங்களை கிளாரிஃபை பண்ணிடுறேன். ஒன்று வந்து ஒரு ஃபாரினர் வந்து சிவன்னா யார், சிவலிங்கம்னா என்னங்கிறத அது அவர் ஆராய்ச்சி பண்ணுறாருங்கிற மாதிரி தனியான ஒரு செக்மெண்ட் வருதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஃபாரினர் பேர் வந்து போன அத்தியாயத்தில் நான் சொல்லலை. அவர் வந்து ரஷ்ய நாட்டை சேர்ந்தவர், விளாமீர் அப்படிங்கிறது வந்து அவருடைய பேர். இந்த அத்தியாயமும் எப்படின்னா அவருடைய ஒரு செக்மெண்ட், ஒரு பேராகிராஃப் வந்து அவர் என்ன சொல்ல வராருங்கிற அவருடைய கருத்துக்களை சொன்னதுக்கப்புறம் தான் கதைக்குள்ள இந்த அத்தியாயமும் போகுது. ஸோ அவருடைய கருத்துக்கள் என்ன, ஏன்னா கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக பேசுகிற மாதிரி இருக்கும், ஏன்னா இந்த அத்தியாயமும் நல்லா பெரிய அத்தியாயம். ஸோ அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் முடித்தா உங்களுக்கும் நல்லா இருக்குமேன்னு யோசித்தேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம யாருமே வந்து சிவம் அப்படின்னா என்னங்கிறது நம்ம யாருக்குமே தெரியல. அவருடைய அந்த சிவலிங்கத்தினுடைய மகிமை வந்து யாருக்குமே தெரியல. சிவனை பற்றி பேசிகிட்டே கிருஷ்ணரோட இருக்கேன்.
அவருக்கு வந்து யாருக்குமே தெரியல. அதாவது ஒரு கணிதத்தில் இருக்கக்கூடிய வட்டம், சதுரம், செவ்வகம், முக்கோணம் அந்த மாதிரி எல்லா வடிவங்களையும் தனக்குள்ளேயே அடக்கிட்டு இருக்கு ஒரு சிவலிங்கமானது. அந்த சிவலிங்கத்தை நம்ம எங்கேருந்து பார்த்தாலும் அது வந்து தனித்தனியான பொருளை கொடுக்குது. Because இந்த உருவங்கள் இத்தனை கணித உருவங்களும் அது உள்ள அவர் உள்ள அடங்கி இருக்கிறதுனால அவர் ஒவ்வொரு சைடு ஏதா ஒவ்வொரு திசையிலும் நம்ம பார்க்கும் பொழுது அவர் அதுக்குண்டான பொருள் வந்து வேறு வேறையான பொருள் வந்து நமக்கு கிடைக்குது. அதை வந்து நம்ம யாருமே இன்னும் உணர ஆரம்பிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கரெக்டாக அந்த சிவலிங்கத்தை உணர்ந்து அதை பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு அது வந்து அந்த சிவலிங்கம் வந்து காற்றை கொடுக்கும், நீர் கொடுக்கும், நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது இது அத்தனையும் கொடுக்குற அந்த சிவலிங்கம் வந்து ஒரு எந்திரமா, that is ஒரு மிஷினா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் மார்க்கோட அவருடைய செக்மெண்ட்டை முடிச்சிருக்காரு. இப்போது நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், ராஜ் நாராயணன் வந்து அந்த குதிரை ஓடுற பிக்சரை பார்த்து மயங்கி கீழே விழுந்திருக்காரு. அவருடைய மனசு மனசுக்குள்ள ஆயிரக்கணக்கான குதிரைகளும் ஒரு குதிரை ஒரு சிவலிங்கத்தை இழுத்துக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு மனப்பிரமை, ஒரு மனக்காட்சி அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அது ஞாபகம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவர் மயங்கி விழுந்த உடனே பாரதியும் அவனுடைய அத்தையும் ரொம்ப பதறி போகிறாங்க. அப்போது பாரதி வந்து அத்தான் அத்தான் என்னாச்சு என்னாச்சுன்னு நான் இது பண்ணும் பொழுது அவன் மெதுவாக எழுந்து உக்காந்துக்கிறான். ஒன்றும் இல்லை பாரதி, எனக்கு வந்து இந்த குதிரை படத்தை பார்த்தோன்னே எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுத்து, ஏதோ ஒரு நிறைய குதிரைகள் ஓடுற மாதிரியும் ஒரு குதிரை சிவலிங்கத்தை இழுத்துன்னு போகிற மாதிரியும்லாம் ஆயிடுத்து, எனக்கு குடிக்க கொஞ்சம் ஜலம் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஸோ அவள் என்ன பண்ணுறா, குடுகுடுன்ட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு ஒரு சொம்பில், அவர் வந்து அந்த புக்கில் நிறைய அந்த சொம்பை கூட வர்ணிச்சிருக்காரு, that is ஒரு மன்னார்குடி சொம்பு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சொம்பில் அவள் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரா. கொடுத்தவொடனே அவன் குடிக்கும்பொழுது அது நல்லா சில்லுன்னு இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் அவன் காதில் உடுக்க சத்தம் கேட்குது. அவனுக்கு வந்து திரும்ப விதிர் விதிர்த்து போகிறது, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. உடனே அவள் வந்து என்னாச்சு அத்தா, ஏன் திரும்ப இது மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போது அவன் சொல்கிறான், எனக்கு வந்து இந்த மாதிரி காட்சிகள் வந்ததோடு இல்லாமல் இப்போ நான் இந்த தண்ணியை குடிக்கும் பொழுது கூட உடுக்க சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த தண்ணியை குடிக்கும் பொழுது கூட உடுக்க சத்தம் கேட்குதுன்னு சொல்லும் பொழுது அவனுடைய அத்தையும் பாரதி அங்கே இருந்த அவளுடைய சிஸ்டர் எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி விதிர் விதிர்ப்பாக ஆயிடுது. ரொம்ப ஒரே ஒரு மாதிரி திகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போது வந்து அவனுடைய அத்தை, that is பாரதியோடைய அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே ஒரு தீட்சிதர் வந்திருந்தார், அவர் கூட இந்த படத்தை பார்த்துட்டு சொன்னார், இது ரொம்ப பழைய காலத்து படம், நம்மளுடைய இப்போது இந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு முன்னாடியே இருந்த படம் இது. நம்மளுடைய மூதாதையர்கள் யாரோ ஒரு பட்டருக்கு ஒரு பண்ணையார் கொடுத்த இந்த ஓவியம் வந்து இன்னும் நம்மளுடைய இருந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ இவன் வந்து ஓ அப்படியா அப்படின்லாம் கேட்கும் பொழுது பாரதி யோசிச்சு பார்க்குறான், என்னடா அது அத்தான் வந்தான், அவன் ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுப்பான், நம்ம வந்து அதை இது பண்ணிட்டு அது என்ன ஏதுன்னு நம்ம அது மாதிரிலாம் பார்க்கலான்னு நினச்சா இப்போ வேணால் இவன் ஒரு பேஷண்ட் மாதிரி இருக்கானே அப்படின்னு நினைக்கும் பொழுதே அவன் வந்து சொல்கிறான், இப்போ ஒன்றும் இல்லாத நான் ஓகேவா இருக்கேன், அம்மா எங்கே அத்திம்பேர் இன்னும் காணும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் அவர் உள்ளே வர்றதுக்கும் சரியாக இருக்குது. அப்போ வந்து அவர் வந்து என்னடா ராஜா வா வா எப்போ வந்த, இப்போயாவது உனக்கு வர்றதுக்கு வழி தெரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே வந்து வராரு. அப்போது இவன் வந்து ஆமாம் அத்திம்பேர் இப்போ தான் வந்தேன் அப்படின்லாம் சொல்லும் பொழுது உடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த பெரிய பெட்டி ஒன்று கொண்டு வந்தான் இல்லையா, அந்த பெட்டியிலேருந்து சாமான் எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வைக்கும் பொழுது பாரதிக்கும் அவளுடைய சிஸ்டருக்கும் வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்க எல்லாத்தையும் அது எல்லாத்தையும் எடுத்துக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது இவ ஹாஃப் சாரி தான் கட்டியிருக்கா இல்லையா, அது வந்து அந்த முந்தான ஸ்லைட்டாக விலகுது. ஆனால் அவள் அதை மைண்ட் பண்ணல. Because நம்ம எனிவே நம்ம வீட்டில் தான் இருக்கோம், நம்மளை சுற்றி நம்ம மனுஷா தான் இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு தாட் இருக்கிறதுனால அவள் அதை மைண்ட் பண்ணல. ஆனால் அவங்க அப்பா வந்து பாரதி சரியா உக்காந்துக்கோ, மூணாவது மனுஷா முன்னாடி இப்படியா உக்காந்துப்பா அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிக்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு ஷாக்காக இருந்தது. சி முதல்ல திட்டுறது ஒரு பெரிய இது அடுத்தவங்க முன்னாடி. ரெண்டாவது ராஜாவை வந்து மூணாவது மனுஷன் சொல்லும் பொழுது ராஜாக்குள்ள ஒரு பழைய நினைப்பு என்ன அப்படின்னா, அவன் அமெரிக்கா போன புதுசில் அவங்க அம்மா வந்து இங்கே பாருடா உனக்குன்ட்டு பிறந்திருக்கிறவ தான் பாரதி, நான் உன்னை பெத்த that is உன்னை நான் டெலிவரி பண்ண சமயத்துலேயே இந்த அத்தையோட பேர் அன்னபூரணி, அவங்க வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க, அன்னபூரணி வந்து பார் உனக்கு நீ என் ராஜா தான் என்னுடைய மாப்பிள்ளை, அவனுக்கு கொடுக்கறதுக்கு வேண்டிய நான் ஒரு பொன் குழந்தைய பெற்றுக்கிறேனா இல்லையா பாருன்னு சொன்னால் சொன்னபடியே பாரதியை பெத்துண்டு அவளை வந்து ரொம்ப நல்ல ஆச்சாரத்தோட ஆச்சார அனுஷ்டானங்களத்தோட வளர்த்துருக்கா. ஸோ பாரதி தான் உனக்கு வந்து பொண்டாட்டி, நீ வந்து அமெரிக்காவில் யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இமெயில்லையும் அனுப்புகிற தகவல்கள் அவனுக்குள்ளே ஓடுறது. அப்போ வந்து அவன் யோசிக்கிறான், நம்ம அம்மா இப்படி தானே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும் பொழுது அவனே கேட்குறான், என்ன அத்திம்பேர் அப்படின்ட்டு. என்னடாப்பா நீ எவ்வளோ நாள் லீவில் வந்திருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருப்பையோ இல்லையோ அப்படின்னு சொல்லி கூடவே சேர்த்து கேட்குறாரு. அப்போ வந்து அவன் சொல்கிறான், இருப்பேன் அத்திம்பேர், லீவெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் ஆறு மாதம் கூட லீவெல்லாம் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போது அவர் சொல்கிறாரு, ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷமாக போச்சு, நான் பாரதிக்கு வந்து வரன் பார்த்துட்டுருக்கேன், ஸோ அவளோட கல்யாணத்தையும் நீ அட்டன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்பொழுது இவனுக்கு ஷாக்காக இருந்தது.
என்னடா அது, நான் அப்போது அப்போ அவனே வந்து அவரை கேட்குறான், அத்திம்பேர் நான் வந்து பாரதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தானே நான் வந்திருக்கேன் அப்படின்னும் பொழுது, அதெல்லாம் சரிப்படாதுப்பா அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் பதில் சொல்கிறாரு. அப்போ அவன் முழிச்சிட்டு உக்காந்துருக்கும் பொழுது அவரே கேட்குறாரு, அம்மா உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் உன்னுடைய ஜாதகத்தை பற்றியும் பாரதியோட ஜாதகத்தை பற்றியும் நான் எடுத்ததை பற்றி அவகிட்ட நான் பேசியிருக்கேன், அதை உன்கிட்ட சொல்லலையா அந்த தகவல்களை அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் இல்லையே அப்படின்னு மண்டையாட்டும் பொழுதே அன்னபூர்ணி உள்ளேந்து வரா. That is அத்தை. அவ அவ வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ தான் அவன் வந்திருக்கான், இன்னும் ஒரு வாய் சாப்பிடக்கூட இல்லை, ப்ளீஸ் இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் அவனுக்கு சொல்லி அவனுடைய மனசை வந்து கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லும் பொழுதே அவர் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, பாரதியோடைய ஜாதகத்தில் கடுமையான செவ்வாய் தோஷம், ஆனால் உன்னுடைய ஜாதகத்துலேயும் நாங்கள் நிறைய ஆச்சரியமான விஷயங்களை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிக்கும் பொழுதே அன்னபூர்ணி திரும்பவும் ஸ்டாப் பண்ணுறா. ப்ளீஸ் தீட்சிதர் சொன்ன எந்த விஷயத்தையும் அவன்கிட்ட இப்போ சொல்லாதீங்கோ, அவன் இப்போ தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவன் வந்து யோசிக்கிறான், ஆமாம் யார் இந்த தீட்சிதர், அவர் வந்து என்னை பற்றி என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். அதோட இந்த இடத்துல இந்த அத்தியாயம் வந்து நிற்கிறது. உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் நான் ஞாபகப்படுத்திடுறேன். அவன் வந்து that is கடவுளே இல்லாத, கடவுளே இல்லை அப்படிங்கிற கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு நாத்திகன் அந்த ராஜநாராயணன். ஸோ இதோட இந்த அத்தியாயம் இங்கே நிறைவடைகிறது. ப்ளீஸ் இந்த பிக்சரை பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அதே மாதிரி மித்தாலஜி ஸ்டோரிஸ் பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும், இன்னும் நிறைய நல்ல கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. நன்றி, வணக்கம். நான் உங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன்.